வணக்கம். SJ Mandrigam. இந்த மாந்திரீகத்தில் தொழில் வசியம். தொழில் வசியம் செய்வது எப்படி? பல வருஷமாக தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எந்த விதமான லாபமும் இல்லை. அப்படி சம்பாதிக்கிற காசு குடும்பத்துக்கே பத்தலை, நிறைய செலவாகுது. இதை எப்படி சரி பண்ணுறது? சின்ன தொழிலாக இருக்கட்டும், பெரிய வர்த்தகமாக இருக்கட்டும், பெரிய பெரிய பிஸ்னஸாக இருந்தாலும் அதிலிருந்து நிறைய வருமானம் வந்து ஒரு குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு உண்டான எல்லா விதமான நன்மையும் வேணும்னா அதுக்கு தேவை பணம். அந்த பணத்தை வந்து எந்த முறையில் சம்பாதிக்கணும், எப்படி சம்பாதிக்கணும், அதிகமாக சம்பாதிக்கணும்னு தான் ஒவ்வொருத்தருடைய ஆசையும் இருக்கும். அந்த ஆசைக்காக தொழில் வசியம், தனவசியம் இது ரெண்டுத்தையுமே செய்து கொடுக்கறது தான் இந்த ஏர் சிரிங்கி. தனவசியத்துக்காகவும் தொழில் வசியத்துக்காகவும் ஏர் சிரிங்கி மட்டும் போதாது. ஏர் சிரிங்கி இல்லாமல் கருநொச்சி இருக்குது. கருநொச்சினுடைய அதனுடைய அடியில் இருக்க அந்த மரத்தினுடைய அடியில் இருக்கிற மண்ணை கொண்டு வந்து அந்த மண்ணை வச்சு நாம் பிள்ளையார் சிலையோ இல்லை மகாலட்சுமி சிலையோ செய்து கொடுத்தோம்னா அவ்வளவும் எந்த விதமான குறையும் இல்லாமல் அவங்களுக்கு செல்வத்தை தேடித்தரும். தொழில் மூலிமா அவங்களுக்கு நல்ல நன்மையே கிடைக்கும். இதை எப்படி செய்து கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா, இது ஏர் சிரிங்கி, கருநொச்சி, கருமஞ்சள், இதெல்லாம் வந்து மகாலட்சுமியுடைய இருப்பிடம்னு சொல்லுவாங்க. ஸ்ரீதேவி சங்கல்ப நீர், அதுக்கப்புறம் வந்து வசியமை, தொழில் வசியமை, ஜனவசியமை, தனவசியமை என்று பல வகையாக இருக்குது. இதில் வந்து இது எல்லாமே எந்த விதமான குறையும் இல்லாமல் அவங்களுக்கு செல்வத்தை தேடி கொடுக்கும், இல்லைன்னு சொல்லலை. முடங்கி கிடக்கிற தொழில் எவ்வளோ முயற்சி பண்ணால் அந்த தொழிலில் வந்து என்னால் வந்து முன்னேற முடியல, இந்த முன்னேற்றத்துக்கு ஏதாச்சும் உங்களால் வழி செய்து கொடுக்க முடியுமா அப்படின்னு மாந்திரிகரை தேடி வர ஒவ்வொரு கஸ்டமருக்கும் இந்த ஏர் சிரிங்கை வந்து ஒரு அடி கரெக்டாக வெட்டி என்ன பண்ணுங்கள், கீழ்ப்பக்கம் மேல் பக்கம் பாருங்கள். பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏர் சிரிங்கோட முள் வந்து மேல் நோக்கி பார்க்கணும். அப்படி இல்லைன்னா கருநொச்சியினுடைய அந்த மரத்துக்கு கீழே இருக்கிற கருப்பு மண்ணை கொண்டு வந்து அதில் பிள்ளையார் சிலையோ லட்சுமி சிலையோ செய்யுங்க. செய்து முடித்து அவங்களுக்கு கொடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது இதில். கருமஞ்சளை கூட போட்டு செய்து கொடுத்தோம்னாக்கா அவங்களுக்கு தொழில் வசதி நல்லபடியாக நடக்கும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா தொழில் சம்பத்துக்கும் தொழில் வசியத்துக்கும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஜனங்கள்லாம் வந்து எங்களை சரியாக நான் என்கிட்ட வேலை செய்கிறவங்க சரி வரையாக மதிக்க மாட்டேங்கிறாங்க, நாங்கள் சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னீங்கன்னாக்கா அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. அதுக்கு வந்து மை இருக்குது. அந்த மையை வந்து நம்ம செய்து கொடுத்தோம்னாக்கா அந்த மையினுடைய மை எப்படி செய்கிறது, தனவசிய மை எப்படி செய்கிறது, ஆண் வசிய மை எப்படி செய்கிறது, பெண் வசிய மை எப்படி செய்கிறதுன்றதை வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து சொல்லித்தரேன். இப்போது இந்த ஏர் சிரிங்கை வந்து ஒரு அடி எடுத்துக்கோங்க. ஒரு அடி எடுத்து இதுக்கு மஞ்சள் துணி போட்டு கட்டுங்க. யார் தொழில் வசியத்துக்காக வராரோ அவருடைய பேர் வந்து முடிஞ்சால் வெள்ளித்தகடு, இல்லை தங்கத்தகடு, அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா செம்பு தகடு, அப்படி இல்லைன்னு கேட்டால் கோல்டு தகடு, இந்த தகடு எதனா எடுத்துக்கங்க. அந்த தகடை எடுத்து அதில் அவருக்கு அவருடைய பேர், அவர் செய்கிற தொழில், அவருடைய ராசி, அவருடைய நட்சத்திரம், அவருடைய திதி, அவருடைய கரணம்னு சொல்லக்கூடிய இதை மொத்தத்தையுமே அதில் போட்டு எழுதி இந்த ஏர் சிரிங்கியோடு சேர்த்து அதை வச்சு கட்டணும். கட்டிட்டு மஞ்சள் துணியோ சிவப்பு துணியோ ஏதோ ஒரு துணியில் வந்து அந்த ஒரு அடி ஏர் சிரிங்கி குச்சியை கட்டி அதுக்குள்ளே வந்து அவங்களுடைய பேரெல்லாம் வச்சு எழுதிட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கனாக்கா 3 கலர் நூலால் சுற்றலாம். சுற்றிட்டு உக்காந்து கட்டி எடுத்து கொண்டு போய் கொடுங்க அவங்க கையில். அதை கொடுத்துட்டு இதை கொண்டு போய் பீரோ அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா வாசலுக்கு நேராக, அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் இந்த இடத்துல வச்சு குறைஞ்சது வந்து ஒரு 27 நாளாவது கொஞ்சம். ஏன்னு கேட்டாக்கா பணம் சம்பாதிக்கணுன்றது வந்து ஆசை இருக்குது மனுஷனுக்கு. இருந்தாலும் அந்த ஒரு 27 நாள் மட்டும் நீங்கள் என்ன பண்ணணுன்னா தீட்டுப்படாமல் இதுக்கு மட்டும் பூஜை பண்ணிக்கிட்டு வாங்க. ஒருவேளை வந்து தொழில் வந்து நடக்கக்கூடாது, தொழில் முடக்கமாகணுன்றதுக்காக செய்வன பாதிப்பு, மற்றபடி வந்து வேறு ஏதாச்சும் மூலியமாக அவங்களுக்கு வந்து எத்தனையோ தொல்லைகளை கொடுத்துருக்கலாம் அவங்க. அதெல்லாம் விலகி போகணும்னு கேட்டாக்கா பசுமாட்டு கோமியம் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் தண்ணி, இது எல்லாமே கொண்டு வந்து வீட்டை வந்து 27 நாள் வரைக்கும் சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு அதே மாட்டு கோமியத்தால் நீங்களும் குளிச்சுட்டு, குளிக்கும்போது அதை வந்து தண்ணியில் ஊற்றி நீங்கள் குளிக்கலாம். குளிச்சிங்கனாக்கா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் விலகி போய் தொழில் சம்பத்து, தொழில் வசியம், தன வசியம், ஆட்கள் வசியம் ஆவாங்க. தொழிலில் வேலை செய்கிற ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு வசியம் ஆவாங்க. இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கணுன்னாக்கா இந்த பொருளை வாங்கிட்டு போகிறத விட கொஞ்சம் நீங்கள் வந்து அந்த பத்தி இது மட்டும் இருந்தீங்க, தீட்டுப்படாமல் இருந்தீங்கன்னா மட்டும் போதும்.
இதை செய்யுங்க, உங்களுக்கு நல்ல பலனாக கிடைக்கும். நிறைய வந்து தொழில் வசியத்துக்கு உண்டான பொருளெல்லாம் இருக்குது. அது ஒவ்வொன்றும் அடுத்த வீடியோவில் போடுறேன். நன்றி, வணக்கம்.